காளியம்மாளை seeman தொடர்ந்து ஓரங்கட்டி வருவதால் அப்செட்டில் இருக்கும் kaliammal கட்சி தாவ ரெடியாகிவிட்டதாக பேசப்பட்டு வந்தது. தற்போது நிகழ்ச்சி ஒன்றின் அழைப்பிதழில் நாம் தமிழரின் அடையாளமே இல்லாமல் kaliammal பெயர் இருப்பதால் அவர் கட்சியை விட்டு விலகிவிட்டாரா என்ற கேள்வி வந்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பெண் ஆளுமைகளில் ஒருவரான காளியம்மாளை seeman ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்றும் சில மாதங்களாக அவரை ஓரங்கட்டி வந்ததாகவும் விமர்சனம் வலம் வருகிறது. காளியம்மாளும் கட்சி நிகழ்ச்சிகளில் தலை காட்டாமல் ஒதுங்கியே இருக்கிறார். இந்த நிலையில் திருச்செந்தூர் அருகில் உள்ள மணப்பாடு பஞ்சாயத்து தலைவரின் இல்ல நிகழ்ச்சி அழைப்பிதழில் kaliammal பெயர் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளது விவாதத்தை கிளப்பி வைத்துள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வில் kaliammal பெயர் மட்டும் கட்சி அடையாளம் இல்லாமல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை பார்க்கும்போது அவர் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிவிட்டாரா என்ற கேள்வி வருகிறது. சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் இடையே மோதல் முற்றிய நிலையில் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சொல்கின்றனர். அவர் திமுக அல்லது தவெக பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போது திமுகவினர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் அதோடு சேர்த்து kaliammal பெயரும் இடம்பெற்றுள்ளதால் அவர் திமுகவுக்கு செல்கிறாரா என சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த நவம்பர் மாதம் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய kaliammal seeman பிரபாகரனை சந்தித்து பத்து நிமிடங்கள் பேசினார் என சொன்னார். பிரபாகரனை அவர் சந்தித்தது சில நிமிடங்கள் மட்டுமே என்றும் பிரபாகரன் இவரிடம் ஏதும் பெரிதாக ஆலோசிக்கவில்லை என்றும் சில அரசியல் தலைவர்கள் சீமானை விமர்சிப்பதுண்டு. காளியம்மாளும் இதை சொன்னதும் கடுப்பான seeman மேடையிலேயே வைத்து எல்லோரும் எட்டு நிமிடங்கள் என சொல்வார்கள், kaliammal பத்து நிமிடங்கள் என சொல்லியிருக்கிறார் என அதிருப்தியை காட்டும் வகையில் பேசினார். அதேபோல் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர் சீதா லட்சுமியிடம் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. அதில் kaliammal மாதிரியான முக்கிய முகங்கள் பிரச்சாரத்திற்கு ஏன் வரவில்லை என கேட்டதற்கு மீடியாவில் தான் அவங்க முக்கியமான முகம், ஆனால் களத்தில் அவரை விட கட்சிக்காக சிறப்பாக செயல்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என சொல்லி ட்விஸ்ட் கொடுத்தார். ஆனால் இந்த விவகாரங்களில் kaliammal எந்த பதிலும் சொல்லாமல் சைலண்ட் மோடிலேயே இருக்கிறார். தற்போது இந்த அழைப்பிதழ் விவகாரமும் நாம் தமிழர் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.